ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே படையப்பா, ஒரே பாஷா, ஒரே சூப்பர் ஸ்டார் தலைவா.
வேற எவனாலையுமே அந்த ஸ்ட்ரோக்கோ அந்த போக்கோ கொண்டே வர முடியாது. நான் சேலஞ்ச் பண்றேன்.
தமிழ் திரையுலகின் முடிசூடா மன்னனாக திகழும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்று தனது 75வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பிரபல நடிகர்களும் வாழ்த்துகள் தெரிவித்து வரும் நிலையில் மற்றொரு புறம் சமூக வலைதளங்களில் ரஜினியின் ரசிகர்களின் வாழ்த்துகள் குவிந்து வருகின்றன. இதைத் தொடர்ந்து தலைவா நீ கையசச்சா போதும் என சென்னை போயஸ் கார்டனில் உள்ள நடிகர் ரஜினிகாந்தின் வீட்டின் முன்பு ரசிகர்கள் குவிந்துள்ளனர். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரது வீட்டிற்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் ரசிகர்கள் வருகை புரிந்தனர். நடிகர் ரஜினிகாந்திற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிப்பதற்காக பூங்கொத்து மற்றும் பரிசு பொருட்களுடன் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நீண்ட நேரமாக காத்திருந்தனர். நடிகர் ரஜினிகாந்த் வீட்டில் இல்லாத காரணத்தால் ரசிகர்கள் அனைவரும் ஏமாற்றத்துடன் திரும்பினர். இந்நிலையில் போயஸ் கார்டன் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே சூப்பர் ஸ்டார் தான் என உற்சாகத்துடன் நமது Vasanth நியூஸுக்கு ரஜினியின் ரசிகர்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
சூப்பர் ஸ்டார் 75 பிறந்த நாள். தலைவர் வந்து நல்லா இருக்கணும், 100 வயசு மேல தலைவர் நல்லா இருக்கணும், வருஷத்துக்கு ஒரு படம் கொடுக்கணும் தலைவர். ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே படையப்பா, ஒரே பாஷா, ஒரே சூப்பர் ஸ்டார் தலைவா வாழ்க, தலைவா வாழ்க.
சில பேர் அரசியலை தேடி போறாங்க. எங்க தலைவருக்கு அரசியல் தேடி வந்தது. மக்கள் உயிர் ஒரு உயிர் கூட போக கூடாது. அதனால அந்த அரசியல துச்சமா தூக்கி போட்டவன் தலைவன்.
என் தலைவர் ரசிகரா நான் 30 வருஷமா இருந்தவனே ரஜினி பாலாஜின்னு எனக்கு அழகுபடுத்தி பேரை வச்சது என் தலைவன் தான். இன்னைக்கு இந்த பேர்லாம் அவருக்கு இருக்குன்னா அவரோட சொந்த உழைப்பு. ஒரு பஸ் கண்டக்டரா வந்தவர், கருப்பு வைரம். இன்னைக்கு ஏவிஎம் ஸ்டுடியோல போயிட்டு ஒரு கால் ஷீட்டுக்காக வந்தவரை திருப்பி ஒரு வண்டிக்குன்னு கேட்டவரை வந்து ரொம்ப அசிங்கம் பண்ணி அனுப்பிச்சாங்க. சொந்த உழைப்பாலையும் சொந்த முயற்சியாலையும் ஐயா கே பாலச்சந்தர் மேல ஒரு பற்றுனாலையும் பிலிம் இன்ஸ்டியூட்ல போயிட்டு தானா வந்து தானா இருந்து இவ்வளோ கோடி மக்களுக்கு உங்க மீடியாக்காரங்களை பார்த்தா பயம்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு உற்சாகமான தலைவர் தலைவர் தான்.
75 வயசுல யாரையாவது வேஷம் போட சொல்லுங்க, யாரையாவது மேக்கப் போட சொல்லுங்க, அந்த கெட்டப் வரவே வராது. அந்த ஒரு மனுஷனை தவிர வேற எவனாலையுமே அந்த ஸ்ட்ரோக்கோ அந்த போக்கோ கொண்டே வர முடியாது. நான் சேலஞ்ச் பண்றேன்.
ஸோ நான் வந்துட்டு மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து டூரில் வந்திருக்கேன். இந்த டூரில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் லீவ் எடுத்து இன்னைக்கு வந்துட்டு நம்ம ரஜினி சாரை வந்து பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிச்சு. அதனால் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு அந்த வாழ்த்து சொல்லணும், நேரடியாக வந்து சொல்லணும். எப்பயுமே வந்துட்டு நம்ம சேட்டில் பண்ணுவோம், அல்லது அவருக்கு வந்து ஃபேஸ்புக் அகப்பக்கத்தில் தான் நம்ம செய்வோம், சோஷியல் மீடியா. அதான் இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட நேரடியாக வந்துட்டு இன்னைக்கு இந்த பண்ணலன்னு நான் வந்திருக்கேன். அவரை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் வீட்டு வெளியே தான் இருக்கேன். ஸோ என்றுமே அவருக்கு பார்க்கறதுக்கு முன்னுக்கு என்னோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
1975ஆம் ஆண்டு சென்னை வந்த ஆணவம் இல்லாத இந்த எஜமான், ஆணவம் இல்லாத இந்த எஜமான் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்வது எங்களுடைய அன்பு மனதை, அன்பு மக்களின் மனதை. இந்த நாள் எங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம்.